என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை நீ கவனமுடன் தான் யோசித்து செய்கிறாயா? அல்லது உன் ஆசை என்ற மாயையில் சிக்க நினைக்கிறாயா? உன் புத்தி சுயநலமாய் சிந்திக்கும். ஆனால் உன்னை நல்ல பாதையில் அழைத்துச் செல்லும் உன் மனம் ஆசை என்ற வெளித்தோற்றமுடன் மட்டும்தான் உற்றியிருக்கும். அது எதிர்மறை வினையா என்பதை கூட கவனிக்காது. உன் மனதை நான் உன் saiappa நேர்மறைக்கு திருப்ப முயற்சி செய்கின்றேன். ஆனால் நீயோ கண்டு கொள்ளாமல் மனம் போன போக்கில் செல்கின்றா. உன்னை என் வழியில் திருப்ப உன் saiappa கண்டிக்கவும் செய்வேன். உன் மனதில் வைத்துக்கொள், மறந்து விடாதே. நீ வைரக்கல். உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேர் ஒளி போல் வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகின்றேன் குழந்தையே. கலங்காதே, நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை நல்ல வழியில் நான் கூட்டி செல்வேன். என் முன்னால் நீ மண்டியிட்டு அழும்போது என் மனம் எவ்வளவு துடிக்கின்றது தெரியுமா? உன் கர்ம வினையை நான் வாங்கிக் கொண்டு உனக்கு சிறிதளவைத்தான் தருகின்றேன் குழந்தையே. இனி என் குழந்தை கண்ணீர் சிந்தக்கூடாது. உன் கர்ம வினையை தகர்த்து உன் வாழ்வில் நீ நல்ல நிலைக்கு வருவாய். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. அதுவரை நம்பிக்கையுடன் பொறுமையாக காத்திரு. உனக்கு அனைத்தையும் நான் நல்லதையே செய்வேன். இந்த saiappa மேல் சந்தேகப்படாதே. உன்னிடம் சொன்னபடி உன் வேலையை முடித்துக் கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள நீயும் தயாராக இரு குழந்தையே. மற்றவர்கள் என்ன பேசினாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நான் இருக்கின்றேன் உன்னுடன். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் நான் உன்னை உயர்த்தி அழகு பார்ப்பேன். காலம் போடும் கணக்கை கடவுளை தவிர வேறு யாரும் அறிவதில்லை குழந்தையே. கடமையை செய், கடவுளை நினை. நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். வாழ்க்கையில் தடுமாறும் போதும் தடம் மாறும் போதும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் எல்லாம் சில காலம்தான். எதுவும் நிலையில்லை, இதுவும் கடந்து போகும் என்பதே. எவ்வளவோ அனுபவங்களை கற்று வைத்திருந்தாலும் ஒரு சில சூழ்நிலைகளில் நம்மை கை கட்டி மௌனமாக நிற்க வைத்து விடுகின்றது இந்த வாழ்க்கை. கலங்காதே குழந்தையே, நான் உனக்கு என்றும் துணையிருப்பேன். வார்த்தைகள் சாவிகளைப் போன்றது. நீ சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பயன்படுத்தும் பொழுது எத்தகைய இதயத்தையும் திறக்க முடியும். நீ வாழ்ந்த இந்த வாழ்க்கையில் பலவற்றை இழந்து விட்டாய். ஆனால் இன்று இழந்ததை புதுப்பித்துக் கொடுக்கவே நான் உன் அருகில் வந்திருக்கின்றேன் குழந்தையே. நீ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்கின்றா. எனக்கு தெரியும், அனைத்து துயரங்களில் இருந்தும் விடுபட்டு விடுவாய். இனி உன்னை ஜெயிக்க யார் இருக்கின்றார்கள்? நான் உன்னோடு இருக்கும் வரை கவலை ஏன் உனக்கு? இனி வரும் காலம் உனக்கு பொற்காலம்தான்.
நீ நினைக்கும் சுபகாரியம் நிச்சயமாக நிறைவேறும். உனக்கு துணையாக இந்த saiappa என்றும் இருப்பேன். இந்த கணம் மிக கடினமானதாக தோன்றினாலும் அடுத்த கணம் மிக அதிக சுகமாக தோன்றக்கூடும். எனவே எந்த நேரத்திலும் வாழ்க்கையை வெறுக்கக்கூடாது குழந்தையே. நம்பிக்கை மற்றும் பொறுமையை மட்டும் இழக்காமல் இரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். அதீத யோசனையே உன்னை கவலைக்குள் தள்ளிவிடும். நிகழ்கால தேவைக்கு கவனம் செலுத்து. எதிர்காலத்தை என்னிடம் ஒப்படைத்து விடு. எவருக்கும் அவரவர் விரும்புவதை என்னால் அளிக்க முடியும். ஆனால் நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ளும் தகுதி இருக்கின்றதா என்பதை சோதிக்க சில சூழ்நிலைகளை உருவாக்குவேன். விவேகத்துடன் சிந்தித்து பொறுமையை கடைபிடித்தால் நன்மை அடைவாய். நீ எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லை என கவலைப்படுகின்றாய். எந்த நேரத்தில் என்ன நடக்க வேண்டுமோ கண்டிப்பாக அது நடந்தே தீரும். பொறுமையாயிரு குழந்தையே. உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நிகழ்ந்ததை மறுக்க முடியாது, நிகழ்வதை தடுக்கவும் முடியாது, நிகழப் போவதை நிறுத்தவும் முடியாது. ஆனால் அனைத்தையும் உன்னால் கடந்து போக முடியும். அனைத்தையும் கடக்கும் மனோதிடம் உனக்குள் உண்டு குழந்தையே. உனக்கு சோதனைகளை கொடுக்கும் நானே அதை எதிர்த்து வெற்றி பெறும் சூத்திரத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றேன். கலங்காதே, பயப்படாதே, எல்லளவும் பயப்பட தேவையில்லை. இந்த கருணையுள்ள பக்கிரி உன்னை நிச்சயமாக காப்பாற்றுவேன். சில நிகழ்வின் வெளிப்பாடு உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போயுள்ளாய். எல்லாம் நான் இருக்கின்றேன் குழந்தையே, சரியாகிவிடும். கவலை வேண்டாம். நீ அழுதாலும் சிரித்தாலும் என்னை திட்டினாலும் உனக்கு எது நல்லதோ அதை மட்டுமே நான் செய்வேன். ஏனென்றால் நான் உன் தாய் அல்லவா? பிறகெப்படி உனக்கு தீமையை செய்வேன் குழந்தையே? உனக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் நான் செய்வேன். நீ மிகவும் கஷ்டப்பட்டாய், இப்போது போதும். இவ்வளவு நாட்களை நீ எப்படி கழித்தாய் என்று எனக்கு தெரியும் தங்கமே. இனி எந்த பிரச்சனையும் இல்லை உனக்கு. பொன்னான நாட்கள் உனக்காக காத்திருக்கின்றது தங்கமே. என் ஆசைகள் உனக்கு எப்போதும் உண்டு. வாழ்வில் ஏற்றமும் தாழ்வும் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதற்காக எனக்கான முயற்சியை மேற்கொள்ள மாட்டேன் என்றால் அது என்ன அர்த்தம் குழந்தையே? ஒரு பள்ளத்தை தாண்டி வரும் உயரம் என்பது உன்னை ஒருநிலைப்படுத்தி உனக்கான வழியில் நேர்மையுடன் பயணிக்கத்தான் என்பதை புரிந்து கொள். நம்பிக்கையும் பொறுமையும் வீண் போகாது. என்றைக்கும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். அன்பு குழந்தையே, உன்னை யார் விமர்சித்தாலும் கவலை கொள்ளாதே. ஏனென்றால் உன்னை விமர்சிப்பவனை நீ பொறாமைப்பட வைத்திருக்கின்றாய் என்று அர்த்தம். உடலால் உலகத்து கடமைகளை செய்யுங்கள். மனதை கடவுளுக்கு அளித்து விடுங்கள்.
நீ விரும்பும் உறவே உனக்கு மணமாலை சூடப் போகின்றது. நீ நினைத்தபடி கண்டிப்பாக இது நடக்கும். உன் வாழ்க்கை மாறும் குழந்தையே. உன் கண்ணீருக்கு நான் பதில் சொல்வேன். உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களையும் மிக விரைவில் நிறைவேற்றித் தருவேன். உன் மீது உனக்கு இருக்கும் நம்பிக்கையை விட என் மீது உனக்கு இருக்கும் நம்பிக்கைதான் அதிகம் குழந்தையே. நிச்சயம் உன் நம்பிக்கைக்கான பலன் உன்னை வந்தடையும். நான் உன் வீட்டில்தான் இருக்கின்றேன். இனி உன் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். மகிழ்ச்சியுடன் நீ இருக்கப் போகின்றாய். சாயியின் பெயரை அழைக்கும் எவரும் உதவியின்றி தவிக்கவே மாட்டார்கள். நிச்சயமாக நான் காப்பாற்றுவேன் குழந்தையே. அதற்கு தேவை நம்பிக்கை, பொறுமை மட்டுமே. வாழ்க்கை என்பது பரீட்சை போல. வரும் துன்பங்களை எல்லாம் தேர்வெழுதி வெற்றி பெற்றால் போதும், வாழ்க்கை இனிமையாக இருக்கும். பொய் பேசுபவர்களுக்கு தண்டனை என்ன தெரியுமா? அவர் உண்மை பேசும்போதும் ஒருவரும் நம்ப மாட்டார்கள். இதுவே சிறப்பான தண்டனை. மனதிற்குள் என்ன நினைக்கின்றாயோ அது தான் செயலில் வெளிப்படும். நல்ல எண்ணங்கள் நிச்சயம் உன்னை நல்வழிப்படுத்தும். ஆகவே நல்லதையே நினை, நல்லதை செய், நல்லதே நடக்கும். நீ எந்த திசையில் செல்கிறாயோ அந்த திசையில் உனக்கு முன்பாகவே சென்று உனக்கு நான் காட்சி தருவேன். முடியாது என்று பலவீனம் கொண்டு சொன்ன நீ என்று உனக்கு எதிராக வரும் நிகழ்வுகளை தைரியமாக சமாளிக்கின்றாய். அதிலிருந்து மெதுவாக விடுபட்டு ஒரு பக்குவ நிலையை அடைந்துள்ளாய் என்றால் அது எல்லாம் நான் உனக்கு புரிய வைத்த நிகழ்வுகளின் வெளிப்பாடே காரணம். உன் வேகமும் தைரியமும் நம்பிக்கை ஒன்றே போதும் நீ மகுடம் சூட. அந்த அளவிற்கு உன்னில் முயலும் திறன் இருக்கின்றது. தராசு தட்டில் உன்னை நீயே கீழே பார்க்கின்றாய். நான் உன்னை மேலே நிற்க வைத்து பார்க்கின்றேன். எத்தனை முறை விழுந்தாலும் பரவாயில்லை குழந்தையே. ஆனால் உனக்கென்று ஒரு நாள் என்னை உயர்த்த வரும் என்ற உன் எண்ணம் உன்னை வாழ்வில் வெற்றியடைய செய்யும். அந்த நேரத்தை நீ எட்டிவிட்டாய். இனிமேல் உனக்கெல்லாம் நல்லதே நடக்கும் குழந்தையே. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான வாழ்க்கையை பெறுவாய். பொறு, உன்னுடைய கவலைகளை எல்லாம் தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவு தான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் என் மீது நம்பிக்கை வைத்தவுடனே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கின்றான். உன்னால் நம்ப முடியாத மிகப்பெரிய முடிவு என்னிடம் உள்ளது. நீ வேண்டியது நடக்கப் போகின்றது. நான் என்ற அகந்தை தானாய் அழியும் போது இந்த Sai என்ற தந்தை உன் கண்ணுக்கு தெரிவேன் குழந்தையே. செல்லமே, இனி உன் வீட்டில் பஞ்சமே வராது. பால் பொங்கும் ஆனந்தம் தாண்டவமாடும். அஷ்டலக்ஷ்மிகளும் உன் வீட்டில் வாசம் செய்வர். என் வாக்கு என்றும் பொய்யானது இல்லை. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அத்தனையும் நான் நடத்தித் தருவேன். ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே. என் தங்கமே, உனது கஷ்டம் நஷ்டம் என்னவென்றாலும் அது உனக்குத்தான் வலியும் வேதனையும்.
அடுத்தவர்களுக்கு அது வெறும் கதைத்தான் என்பதை உணர்ந்து உனக்கு நீயே ஆறுதல் கூறும் வகையில் மனதைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உனக்கு பக்கபலமாக உன் saiappa நான் என்றும் உன்னிடம் இருப்பேன். வெற்றியின் வாசல் தேடி வந்தவர்கள் நிச்சயம் ஆயிரம் தோல்விகளிடம் விலாசம் கேட்டிருப்பார்கள். தோல்வித்தான் வெற்றியின் வாசற்படி குழந்தையே. ஒவ்வொரு நாள் விடியல் மூலம் உனக்கு இன்னொரு வாய்ப்பு தருகின்றேன் என்பதை உணர்த்துகின்றேன். சரியாக அனைத்தையும் பயன்படுத்திக்கொள். மனிதன் ஏமாற்றிவிட்டான் என்று கவலைப்படாதே. ஒன்று நினைவில் வைத்துக்கொள். காலச்சக்கரம் சுழன்று கொண்டிருக்கின்றது. யாரும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது குழந்தையே. உன் இல்லத்திற்கு நான் வந்து கொடுக்கப் போகும் வெகுமதிகள் கோடி கோடியாக இருக்கப் போகின்றது. நல்லது நடக்கும், நிச்சயம் நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன் தங்கமே. தாங்கி பிடிக்க தாயா, தூக்கி நிறுத்த தந்தையா, உன் Sai நான் இருக்க நீ ஒருபோதும் வீழ்ந்து போக மாட்டாய். பேசும் வார்த்தையை விட பேசாத மௌனத்திற்கு அதிக அர்த்தம் உண்டு குழந்தையே. ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவார்கள். அந்த ஆயிரத்திற்கும் பதில் சொல்ல ஆரம்பித்தால் ஆயிலும் போதாது என்பதை நினைவில் கொள். பொறுமை ஒருபோதும் தோற்பதில்லை, பொறாமை ஒருபோதும் ஜெயிப்பதில்லை. உன் சந்தோஷத்தில் உன்னுடன் இருப்பவர்களை விட உன் கஷ்டத்தில் உனக்கு தோள் கொடுத்தவர்களை என்றும் மறந்து விடாதே. இனி எங்கு தேடி ஓடினாலும் கிடைக்காதது கடந்து போன வாழ்க்கை. அதை பற்றி ஒருபோதும் யோசிக்காதே குழந்தையே. உன் எதிர்காலம் சிறப்பாக அமைய உள்ளது. கோபத்தில் எடுத்தெறிந்து பேசும் சிலருக்கு ஒரு அரிய குணம் உண்டு. என்னவென்றால் அவர்கள் பிறருக்கு துரோகம் செய்யவும் மாட்டார்கள், பிறர் முதுகில் குத்தவும் மாட்டார்கள். உன்னை அவமானம் செய்பவரை பழியெல்லாம் வாங்க வேண்டாம். அவரை பார்க்கும் போதெல்லாம் தலை நிமிர்ந்து கண் பார்த்து ஒரு சிரிப்பை பரிசளி. அது போதும் குழந்தையே. நல்லதை எதிரி சொன்னாலும் கேள், கெட்டதை நண்பனே சொன்னாலும் கேட்காதே. தெரிந்து கொண்டாய் என்பதை விட தெளிந்து விட்டாய் என்பதே உண்மையான அனுபவம் உன் வாழ்க்கையில். நீ எதிர்பார்த்த கதவுகளை மனிதர்கள் அடைக்கும் போது நீ எதிர்பாராத கதவுகளை கடவுள் திறந்து கொடுப்பார். நம்பிக்கையோடு இரு. என் வைரமே, உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் கேள். வேண்டியும் தரவில்லை என்றால் புரிந்து கொள், அது உனக்கானது அல்ல என்று. என் குழந்தையின் நலம் ஒன்றே என் குறிக்கோள். அதனை மட்டுமே நான் உனக்களிப்பேன். தவறான போன சில விஷயங்களை நினைத்து கொண்டு மனதை வதைப்பதை விட சரியாக நடந்த பல விஷயங்களை நினைத்து மனதை மகிழ்விக்க பழகு. அதுதான் உனக்கு நல்லது. மனதில் உறுதியோடு ஒவ்வொரு நாளும் உன் இலக்கை நோக்கி ஒரு அடியாவது எடுத்து வை. கண்டிப்பாக ஒரு நாள் விரும்பியதை அடைந்து விடுவா. யாரையும் கஷ்டப்படுத்தி கிடைக்கின்ற சந்தோஷம் தேவையில்லை. நாம் சந்தோஷமாக இருக்க யாரையும் கஷ்டப்படுத்தவும் வேண்டாம். நீ நீயாக இரு.
யாரும் யாருக்காகவும் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. தன் மனசாட்சிக்கு உண்மையாக இருந்தாலே போதும். மன நிம்மதி வேண்டும் என்றால் சில நேரங்களில் குருடாகவும் பல நேரங்களில் செவிடாகவும் இருக்க பழகு. முயற்சிப்பதை நிறுத்தாத வரை நீ எவ்வளவு மெதுவாக சென்றாலும் பரவாயில்லை குழந்தையே, இலக்கை அடைந்து விடலாம். நம்மிடம் பேசுவதை நிறுத்தியவர்கள் நம்மை பற்றி பிறரிடம் பேசத் தொடங்குவார்கள். அனைத்தையும் கடந்து போகலாம். ஆனால் நம் மனம் எதையும் மறந்து போகாது. உழைப்பு உண்மையாக இருந்தால் உயர்வு தானே உன்னை தேடி வரும். எவ்வளவு சம்பாதித்தாய் என்பதை விட எவ்வளவு சந்தோஷமாக வாழ்கின்றாய் என்பதை அவசியம் குழந்தையே. ஒருவரை வார்த்தையால் காயப்படுத்துவதற்கு முன் அவரின் சூழ்நிலை, அவரின் மனநிலை அறிந்து பேசுவது மிகவும் நல்லது. அடியை கூட பொறுத்து கொள்ளும் இதயம் சிலரின் வார்த்தைகளை பொறுக்காது குழந்தையே. எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் காயங்கள் ஒருபோதும் மாறாது. காலத்தின் கணக்கை இறைவனை தவிர எவராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் செய். மாற்றத்தை இறைவன் பார்த்துக் கொள்வார். மனிதன் தோல்வியின் மூலமே புத்திசாலி ஆகின்றான். வேஷம் நிறைந்த பாசம் மதிக்கப்படுகின்றது. உண்மை கலந்த நேசம் வீசப்படுகின்றது இந்த கலியுகத்தில். உன்னை அவதூறாக பேசினார்கள் என எண்ணி கவலைப்படாதே. அவர்களை கடவுளிடம் விட்டுவிடு. அனைத்தையும் அவர் பார்த்துக் கொள்வார். பயப்படாதே, நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்யப் போகின்றாய். உன்னை கண் கலங்க விடமாட்டேன் குழந்தையே. உன்னை உயர்ந்த நிலைக்கு மாற்றுவேன். நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கின்றது. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன் saiappa நான் துணை இருப்பேன். என்றிலிருந்து உன் வாழ்வில் என் அற்புத செயல்களை நிகழ்த்தப் போகின்றேன். கண்ணே, உனக்காக உன் saiappa நான் இருக்கின்றேன். நிச்சயம் நீ வேண்டியது நிறைவேறும். சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கும் வரம் இறைவனுக்கு கூட கிடைக்கவில்லை குழந்தையே. ஆகையால் நடப்பது அனைத்தும் நன்மை என்று மனதில் வைத்து உன் கவலைகளுக்கு ஒரு தீர்வை கட்டு. சற்று சிந்தி, அனைத்தும் மாறும். உனக்கு மனதில் குழப்பம் ஏற்பட்டால் நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். முகத்தை கழுவிவிட்டு அமைதியாக அமர்ந்து என் நாமத்தை கூறு. உனக்கான விடை நிச்சயம் கிடைக்கும். இதைவிட சிறந்த பலனை என் Sai சச்சரிதம் உனக்கு அளிக்கும். கலங்காதே. உன் கண்ணீருக்கு பதில் இல்லை என்று சோர்ந்து போகாதே. உன் கண்ணீருக்கான பதிலை எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்க்காத வகையில் உன் saiappa நான் அருள்வேன். வீண் சந்தேகம் எதற்கு குழந்தையே? நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காக இந்த குழப்பம் உன் மனதில்? இந்த துவாரகாமாயியில் அமர்ந்து கொண்டு நான் பொய் சொல்ல மாட்டேன். அதனால் நீ அமைதியாக அமர்ந்து Sai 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 என்று மட்டும் கூறிக்கொண்டே இரு. அனைத்தும் நன்றாகவே நடக்கும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.